தூய கிறிஸ்டோபர் மூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் ஆசிய மைனர் நாட்டில் கிறிஸ்டோபர் பிறந்ததாக சரித்திரம் கூறுகிறது. மேலும் தெசியஸ் மன்னன் ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக மரித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் கிறிஸ்டோபர் மிகவும் பலம் மற்றும் திறமை வாய்ந்த மனிதர். இவர் உலகில் தகுதியான ஒருவருக்கு சேவை புரிய தேடி அலைந்தார். சிறிது காலத்தில் ஒரு துறவி கடவுளை விட சக்தி வாய்ந்தவர் ஒருவரும் இல்லை என்று புரிய வைத்து இவரை கிறிஸ்தவ மதத்தை தழுவச் செய்தார். ஆனால் இவர் கடவுளுக்கு சேவை புரியும் பாரம்பரிய வழிகளான போதிப்பதையும் விரதம் இருப்பதையும் நம்பவில்லை. தன்னுடைய சொந்த திறமைகளை பயன்படுத்தவே விரும்பினார். இதனால் அந்த துறவி இவரிடம் மனிதர்கள் கடந்து செல்லக்கூடிய சுழல் அதிகமுள்ள ஒரு ஆற்றினை பற்றி இவரிடம் கூறினார். பலமுள்ள தனது தோள் வலிமையினாலும் மரத்தடியினாலும் மக்கள் ஆற்றை கடக்க உதவி செய்து கடவுளுக்கு சேவை புரிய சம்மதித்தார். ஒரு நாள் ஒரு குழந்தை இவர் முன் தோன்றியது. கிறிஸ்டோபர் அதனை தன் மீது வைத்துக்கொண்டு ஆற்றில் இறங்கினார். ஆனால் ஒவ்வொரு நடையிலும் அந்த குழந்தை கனமாக வளர்ந்தது. மேலும் கிறிஸ்டோபர் உண்மையாகவே விழுந்து விட்டார். இந்த உலகையே தனது தோள்களின் மேல் சுமப்பது போன்று இவர் உணர்ந்தார். இவர்கள் மறுகரையை அடைந்ததும் அந்த குழந்தை உலகத்தின் பாரங்களை சுமக்கும் இயேசு பாலகனாக தன்னை வெளிப்படுத்தியது. இவரது கைத்தடியை ஆற்றின் கரையோரம் ஊன்றி வைக்குமாறு அந்த குழந்தை கிறிஸ்டோபரிடம் கேட்டது. உடனே அது பூக்களை தாங்கி நிற்கும் செடியாக வளர்ந்தது. இந்த புதுமை அதிகமான மக்கள் கிறிஸ்துவை பின்பற்ற காரணமாய் இருந்ததை கண்ட மன்னன் கோபமடைந்தான். அவன் கிறிஸ்டோபரை சிறையில் அடைத்து துன்புறுத்தினான்.
மேலும் இறுதியாக இவரை கொலை செய்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரது பெயர் புனிதர்களின் கால அட்டவணையிலிருந்து நீக்கப்பட்டாலும் பல நூற்றாண்டுகளாக பதினான்கு பரிசுத்த உதவியாளர்களில் ஒருவராக பயணம் செய்வோருக்கு பாதுகாவலராக விளங்கினார். கிறிஸ்துவை தாங்கியவர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். இவர் நம் கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று விரும்பினார். இவர் பயணம் செய்வோரின் பாதுகாவலர் ஆவார். கிறிஸ்டோபர் என்னும் நாயகன் நமக்கு மகத்தான பாடம் ஒன்றை கற்பிக்கிறார். கடவுளுக்கு பணி செய்வது என்பது நாம் அவரது மக்களுக்கு சேவை புரிவதாகும். பல நேரங்களில் அன்றாட வாழ்க்கை சுமை நாம் நம்மேல் ஒரு பெரும் சுமையாக வைத்திருப்பது போல் உணர்கிறோம். கடவுளுக்கு பணி செய்வது என்பது நாம் அவரது மக்களுக்கு சேவை புரிவதாகும். எனவே நாம் இறைப்பணியான நற்செய்தி பணியை ஆர்வமுடன் செய்வோம். அதன் மூலம் இறை அருளை நிறைவாய் பெறுவோம்.